நீங்காதான் அதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்ப தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்க பயிற்சி ஆகிறார் பார்த்தோம்னா இது வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப இருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரம் ஆகுறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்குது ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலையும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையாக பார்ப்போம் துலாம் ராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போங்க துலாம் ராசிக்காரங்க வந்து எப்ப எப்படி இருப்பாங்க அப்படின்னா தராசு மாதிரி இருப்பாங்க நேர்மைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அதுவும் குறிப்பா இந்த துலாம் ராசிக்காரங்க ஒரு துலாம் ராசி அவங்க வீட்டுல இருந்தா போதுங்க எல்லா பொறுப்பையும் எடுத்து நின்று அந்த குடும்பத்தையே தாங்கக்கூடிய ஒரு தூண் மாதிரி இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க எல்லாத்துக்கும் தேவையான உதவிகளை பார்த்து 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 செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க சனி பகவான் இந்த துலாம் ராசியில உச்சமாகறாருங்க அதனால கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க அதே மாதிரி நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும் சுக்கரனோட ஆதிக்கம் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும் பணவரவும் ஓரளவுக்கு இவங்களுக்கு வந்து ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க இவ்வளவு சிறப்பான இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை அந்த துலாம் ராசிக்காரங்க வந்து சந்திச்சிட்டு இருந்திருப்பாங்க சனி பகவானால இப்ப ஒண்ணு கவலை இல்லைங்க அதாவது நிறைய துளா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாங்க கணவன் மனைவி பிரச்சனை டிவோர்ஸ் அப்படின்னு போகிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் யாரை யாரை பார்த்தாலும் என்னை எதிரியாவே நினச்சாங்கங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஒத்து வரல குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து சனி பார்த்தனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழலே நிலவில் எது பேசினாலும் ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது என்னோட பேச்சுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க கணவருமே சரியில்லைங்க எந்த பக்கம் திரும்பினாலும் என்னை சுற்றி சுற்றி அடிச்சுதுங்க ஒரு முன்னேற்றமே இல்லை இப்போ இங்கேயே இருக்கலாமா போயிடலாமான்னு ஒரு ஜோக் வர்ற மாதிரி நான் அப்படின்னு கேட்டால் நிறைய துலா ராசிக்காரங்க இருக்காங்க இதெல்லாம் படாதீங்க இந்த துலாம் ராசிக்கு இந்த சனி பயிற்சி ரொம்பவே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க ரொம்பவே சூப்பர் ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களில் இருக்கிறது ரொம்ப நன்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க இது உங்களுக்கு ஒரு ஒரு பொற்காலம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு அளவில் தான் சனி பகவான் இருக்காருங்க இருக்கிறதா அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்புங்க அப்ப இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கறது உங்களுக்கு கட்டாயமே இருக்குங்க நீங்க அஞ்சுல இருந்து சனிபகான் மனசுல ஒரு குழப்பம் எதாவது ஒரு குழப்பம் யோசி எதையாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க ஏதாவது ஒண்ணு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க தொட்டதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும் உடல் சோர்வு ரொம்பவே டயர்டா இருந்திருக்கும் இது அடுத்தனையும் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது ஆறாம் இடத்தில் சனி அரசனையும் அதாவது இவ்வளோ நாள் வந்து ஆண்டியையும் அரசனாக கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான்ங்க ஆறாம் இடத்துல இருக்கிற இடத்துக்கு சனி பகவான் ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பாருங்க அப்படிங்கும்போது வேலை இவ்வளோ நாள் வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல காலம்ங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கல ஒரு இடமாறுதல் கிடைக்கல உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கல இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சு நீங்க இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் நீங்க விரும்பின இடத்துக்கு ஒரு டிரான்ஸ்பர் விரும்பின ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் உத்தியோக ரீதியா உங்களுக்கு கிடைக்குங்க அது மட்டும் இல்லாம கோர்ட்டு கேஸ் பண்ணாத தப்புக்கு கோர்ட்டு கலைஞ்சுகிட்டே இருக்குங்க பல வருஷமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அந்த கோர்ட்ல இருந்து அந்த பேசு வந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க ஆனால் புதுசாக எதுவும் வம்புக்கு போயிடாதீங்க ஏன்னா தேடி உங்களை வருவாங்க வம்புக்கு வம்பு வம்புன்னு உங்களை தேடி வருவாங்க நீங்கள் அதுக்கு வந்து காது கொடுத்து கூட அந்த பிரச்சனையே கேட்காதீங்க அது அந்த இடத்த விட்டு பிரச்சனை எங்கே இருக்கோ அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகி வந்துடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலருக்கு வந்து பாருங்க அடி வயிறு ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால எளிதல ஜீரணமாக கூடிய உணவு நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை தனது மூன்றாம் பார்வையா பார்க்குறாருங்க அப்போ உங்களுக்கு நீண்ட நாள் இன்சூரன்ஸ் மூலியமாக வராத பணம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க புதுசாக நீங்க இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறதும் நல்லது ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும் லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும் அது வந்து உங்களுக்கு ஒரு சேமிப்பாகவும் அது லைஃப் இன்சூரன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சேமிப்பாகவும் போயிடும் அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணும்போது உடலில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு அதிகப்படியான பொருள் செலவு இல்லாமல் பார்த்துக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத விபத்து அப்படிங்கன்னு நடக்கிறதுக்காக ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது பயப்பட வேண்டாங்க நம்ம வந்து எதனால் விபத்து வருதுங்க நம்ம கவனக்குறைவினால் வண்டி ஓட்டும் போது எங்கேயாவது ஒன்று நினச்சிட்டு எப்படியாவது ஒன்று போவோம் அதனால் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வண்டியை நல்லா ஓவர் அந்த சர்வீஸ் பண்ணி நம்ம கரெக்டாக வச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோ ப்ராப்ளம்ங்க ரொம்ப ஒரு ஆயிலை பற்றின ஒரு அதிகப்படியான ஒரு கற்பனை அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லதுங்க எப்பயும் போல் நீங்கள் நீதி நேர்மை தவறாமல் இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்ல சாதகமாக முடியுங்க உங்களோட எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்தை சொல்லக்கூடிய இடங்க உங்களோட ஃபீலிங்ஸை உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்திட்ட ஷேர் பண்ணிக்கோங்க அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க இப்படி பண்ணும்போது குடும்பத்தில் குடும்பத்துல நல்ல மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குங்க அடுத்து ஆறாம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்தை வந்து தனது ஏழாம் பார்வையா பாக்குறாருங்க இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க ஒரு ஹெல்த் செக்கப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் ஹெல்த் செக்கப் ஒன்று பண்ணிக்கோங்க நீங்க நிறைய வெளிநாடு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க உங்களோட அம்மாவோட ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கத்தார இடம் அப்ப நீண்ட நாள் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்ப வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு சூப்பரா இருக்குங்க வெளிநாட்டுல போய் படிக்கணும் வெளிநாட்டுல போய் உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் நிறைய பயணங்கள் போவீங்க நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பயணங்கள் போவீங்க பயணங்கள் மூலியமாக ஒரு நன்மை அப்படிங்கறது உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும் விரைசலவுகள் இருந்தாலும் அந்த விரயசலவை வந்து பாத்தீங்கன்னா குருவோட அருளால சுப விரயமா மாத்திக்குவீங்க மனசுக்கு பிடிச்ச பொருட்கள் வாங்குறது மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கி தரது இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணுவிங்க பண்ணுவீங்க அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானோட பார்வை வந்து பத்தாம் பார்வையா உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பண்ணு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு நிறைய முயற்சிகள் பண்ணணும் நீங்க எந்த அளவு நீங்க முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவு அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸா ஒரு காரிய வெற்றியா உங்களுக்கு பண்ணி கொடுக்கும் தொழில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க பத்தாம் ஏன்னா பத்தாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு குறிப்பா கம்யூனிகேஷன் ஃபீல்டில் உங்களுக்கு உத்தியோகம் நல்லா இருக்கும் ஆனா உத்தியோகத்துக்கான முயற்சிகள் நீங்க இன்னும் நல்லா கொடுக்க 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 ஒரு அதுல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க ஒரு சிலருக்கு உங்களோட மாமியார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் முழங்கால் சம்பந்தப்பட்டு ஒரு சிலருக்கு வழிவரத்துக்கான வாய்ப்புகள் உடலை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஆக மொத்தம் இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் இருக்கிற இடம் பார்க்கிற இடம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க போகுது அதே மாதிரி குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறனால சிந்தனைகள் தெளிவாகும் நல்ல முயற்சிகள் குழந்தைகள் கைகூடும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்க நீண்ட நாள கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க இன்னும் இந்த சனி பயிற்சி காலத்தை நீங்க சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவிய ஏழை எளியவர்களுக்கு குறிப்பாக விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் அம்பு வழக்கில் வந்து இயலாதவங்க யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கிற மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பலன்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்க இருக்காரு சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரி பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அமுச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க